அந்தா உனக்கு பிடிச்சது ஒன்று செய்ய போகிறேன்.
என்னம்மா?
மீன் கேட்டல, ஒரு மீன் புதுசாக மீன் கேட்டல, அது செய்ய போகிறேன்.
ம் ம் ம்
மசாலா போட்டு வச்சுருக்கேன்.
காலையில் ட்ரை பண்ண சொல்கிறேன்.
அப்படிதான் சொல்லுவேன், அதில் நம்பலாமா? இந்த பேர் கண்ணை போடுறான் இப்படியா நம்படியா? உனக்கு தாண்டியா? நான் தான் சொல்லலை, நம்ப மாட்டான்னு சொல்லிட்டேன். செய்யலாமா?
இது நம்புகோங்க.
உனக்கு தாண்டியா?
அதான் இது என்ன நம்ப சொல்கிறேன்?
நம்பித்தான் ஆகணும்.
நான் நம்ப மாட்டேன்.
ஓகே சரி, நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம்.
தக்காளி வெங்காயம் எடு.
ஐயோ முட்டுனே வாழை இலையை போட்டு
வைத்தியக்காரி.
இந்தா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய இலையோ. கொஞ்சமாக
தக்காளி வெங்காயம் எல்லாம் பொடியாக கட் பண்ணிவிட்டு, வெங்காயமும் கொஞ்சம் பச்சை மிளகா லைட்டாக, இது நிறையா அரிஞ்சிட்டுக்கிறா.
என்னது திருப்பி சொல்லு, மறுக்கா மறுக்கா சொல்லு.
மற்ற மற்ற சொல்லு. வெங்காயமும் பச்சை மிளகா தக்காளி எல்லாம் பொடியாக கட் பண்ணிக்கணும்.
ம்
கட் பண்ணிவிட்டு இதை போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கணும்.
ம் இதுதான் அல்வா.
கட் பண்ண அதான் பண்ண வீடியோ எடுத்துனுங்கிறேன்.
வாங்க வதக்கிக்கலாம். எங்கள் அப்பா பாருங்க தவளையை தொத்துற சொல்லிட்டு நல்லா பண்ணி வச்சிருக்காரு. மொத்தத்துக்கே போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறாருமா.
டக்குன்னு எங்கடியா
இந்தா இரு இரு.
லைட்டாக வதங்கட்டோன்னே
இப்போ நல்லா வதங்கிட்டோன்னே
வதங்கிச்சா லைட்டாக மிளகா மஞ்சத்தூள் போடணும்.
மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
மிளகாத்தூள் இல்லை, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் காரத்துக்கு தான் நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுருக்கோம்.
நல்லா வதக்கிக்கலாம்.
லைட்டாக மிளகாத்தூளும் போடுவோம். ஓகே, லைட்டாக போடுவோம். வதங்கிச்சா இந்த டைமில் தக்காளி பொடியாக நறுக்குன தக்காளி
தக்காளி போட்டு வதக்கிக்கலாம்.
தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இந்த டைமில் உப்பு போடணும், அப்போ சீக்கிரம் வதங்கும்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
தவாவை வைக்கலாம். அடுப்பை பற்ற வைக்காம வைக்கிறாங்கப்பா.
தவா வச்சுட்டு இதில் வந்து மீன் பொரிச்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, இது மேலேயே போக போயின்னு இருக்கு. யார் அந்த திருடன்?
திருடி உன் தங்கச்சி. துணி துவைச்சிட்டு.
துவச்சிட்டியா?
ம்.
சரி, வதங்கிடுச்சா பார்ப்போமா?
அப்பா மேட்ச் பார்த்துங்கிறாரு.
பாப்பாருமே
டிவி போட்டுக்கிறியா?
வீடியோ எடுக்கிறதுனால போடல, எல்லாம் பார்த்துக்கணும்ல. நல்லா வதங்கணும்.
நான் அறியும் போது என்ன பண்ண இவ்வளோ கேளா
என்னடி பண்ண?
கேளு. வாங்க, ஃபிஷ் எடுத்து கருவேப்பிலை வைக்கணுமா?
ஏய்,
சாப்பிட்ருக்கியா?
பெரியம்மா தான்.
தெரிஞ்ச மாதிரியே சொல்லுவா, ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டா. அவங்க அம்மா அதெல்லாம் செஞ்சது இல்லை. அவளுக்கு தான் வேலைக்கு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது.
சாப்பிட்ருக்கியா?
இந்த
வாங்க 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 பார்க்கலாம்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோல. முழு மீன் பைத்தியக்காரியா ஃபுல்லாக இது என்னையோட சேர்த்து.
ம்.
இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம்.
என்னதே?
மீனை வறுத்துக்கலாண்டியா?
ஆ, ஓகே.
ஐயோ, எங்க அக்கா பார்த்தா சிரிப்பா இருக்கு. அம்மா, எண்ணெய் காயிலையாண்ணா?
நல்லா காஞ்சிச்சு.
அப்புறம் ஏன் வெடிக்கவே இல்லை?
கருவேப்பிலை வச்சுருக்கேன்ல, அதனால் ஃபஸ்ட்டே வெடிஞ்சிருச்சு. போதும், தனியாக கொடு, கை கழுவு.
இந்த சைடு ஒன்று இதுவாயிட்டு
ஏய் ஏய், அது என்ன ரேஞ்சில் இருக்குது பார்.
ஆ, கழுவி தான் தரேன்.
ஆ,
ஐயோ, எங்க அம்மா இருக்காங்க. எங்க அம்மா
இங்கே தான் உள்ளார்.
என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
அதான் கவர்
பாருங்க, புரிகிறது இப்போதுதான்
நாங்க
தெரிகிறதா?
தெரியுதுமா?
கிட்ட வச்சாலும் தெரியும், தூரம் வச்சாலும் தெரியும்.
என்னமா
இந்த பக்கம் மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு.
மசாலாவா?
மசாலாவா?
எஸ்,
நான் இன்னும் குழம்பு வைக்க போறேன்னு நினைச்சேன்.
நோ.
வறக்கிற மீன் யாராச்சும் குழம்பு வைப்பாங்களா? அறிவு ஜீவி.
வேற ஏதோ குழம்பு வைக்க போறாங்கன்னு நினைச்சேன். தக்காளி வெங்காயம் போடவே. என்ன பண்ணாரு?
என்னடி பண்ண?
அவ்வளோ கேளுமா.
நீ என்னடி பண்ண?
நான் இல்ல மேடம், தக்காளி அரிஞ்சாங்க, வெங்காயம் அரிஞ்சாங்க.
ஆ
அந்த மிளகா அரியும் போது என்ன நான் சொல்றேன்னா நான் சொல்ல தெரியல.
ஆ, கண்ணில் வச்சுட்டாளா?
கையை கூட கழுவாம மூக்குல விட்டா. மூக்குல விட்டா.
ஏ,
மூக்கு எரியுது, மூக்கு எரியுதுன்னு கத்துறா. என்னத்துக்கு நீ எல்லாம் வெங்காயம் எரிஞ்சா கண்ணு எரியும், கண்ணு எரியுதுன்னு கத்துறேன். எதுக்கு மூக்கு எரியுதுன்னு கத்துறேன்? மிளகா எடுத்து மூக்குல விட்டு அப்பதான் டீ வச்சுட்டுங்கிற தட்டி விட்டுருப்பா. 2 நிமிஷத்துல உன் காலில் ஊத்துன மாதிரி என் கையில ஊத்திருப்பேன். ஆனா அவ கையில ஊத்திட்டேன்.
அந்த சர்ப்ரைஸ் ஆகுது. நான் என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்டுங்கிறா.
இப்போ கூட என்னால நம்ப முடியலம்மா, நீ வேற யாருக்கும் செய்யாம செய்யற.
அடிப்பாவி, அந்த பச்சை மிளகா மூக்குல வச்சாலும் வச்சா தும்பிக்கிட்டே இருக்கிறா.
தும்மினே இருக்கிறா. எனக்கு மூக்கு இங்கே ஏறுது.
தம்பி ஹாய்
வேணா வாங்கிக்கோ. புடிட்டா. உன்னை ஏன் வைக்க சொன்ன மூக்கு மிளகாவை? அப்புறம் வரலையா தும்பே?
அது விடுமா, இங்க எத்தனை அதை காட்டுமா.
ஏ வெந்துருச்சு. சீ, வெந்துருச்சா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
தள்ளிட்டாடா.
இந்த மீனை திருப்பி போட்டாச்சு.
நல்லாவே இல்லை குழம்பு.
ஏய் நல்லா இருக்கு கலர், டேஸ்ட் நல்லா இருக்கு மாமா, சூப்பராக இருக்கு. இங்க என்ன ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு நல்லா இருக்குமாமா.
அவ்வளோதான்.
பயங்கரமாகுது. ஏ உப்பு இல்லை.
ஷூ, இதுல
சைலண்ட்.
தக்காளி வெங்காயத்துலையா
ம்
என்னம்மா நீ பாரு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வாயில போட்டனா தெரியும் உப்பு இருக்கா இல்லையான்னு. பார்த்துட்டு போடுமாமா.
கம்மியாக தாண்டி போட்டேன். வதக்கு.
அவளுக்கு தெரியாது நீ போட்ட.
எனக்கா? அப்படிதான் போடு.
கஷாயமாயிரு போகிறது.
கஷாயமா?
உப்பு அதிகமாயிட போகுது அப்படின்ற.
என்னம்மா உன் தெலுங்குல தீ வைக்க. தமிழ் தமிழ்
தமிழ் தாண்டி அது, தெலுங்குன்ற.
அதான் தமிழ், அது பொசுக்குன்னு வாயில வரல, தெலுங்கு நின்றுச்சு.
ஹிந்தி ஹிந்தி.
ஹிந்தியா? அது எப்பத்துல இருந்து?
போது ஆஃப் பண்ணிடு.
நேற்று மதியம்.
ஆஃப் பண்ணிட்டு நான் காலில் வை.
இப்ப நான் ஏன் பொசுக்குன்னு தெலுங்கு இழுத்தேன்னு தெரியல.
இந்த பார்,
டேய்
இப்படிதான் தூக்குறதுக்கு அப்புறம் குஞ்சிக்கு வர்றத சொல்ல. இது இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு ஆற வச்சுட்டு மசாலா மீனில் போட்டு மறுபடியும் வேக வைக்க வேண்டியதுதான்.
ஆவி பறக்குது.
இந்த எத்தனை ஹாலில் வைமா அதை. ஒரே மீன் சரியாக போகும் போடுறது. இது கிட்ட எடுத்துன்னு வந்து காட்டுமா இதெல்லாம்.
காட்டணுமா? கிட்ட எடுத்துட்டு வந்து.
ஆமா, உதச்சிட்ட.
அவ்வளோதான். இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு.
உனக்குக்கே சரியா போச்சு.
நாடியா?
அது கண்டி வாயிச்சுனா அழுவுமா.
என்னை விட்டு நான் போடுறேன்.
இந்த மீனை
இப்படி வச்சுட்டு கவர் பண்ணணும்.
இப்போ நூல் வேணுமா அதுக்கா?
நூலு
எடுத்துட்டா போ.
இங்கிட்ட ஒரு நூல் இருந்துச்சு, எங்க?
அங்கே உள்ள இருக்குது பாரு.
எங்க?
உள்ள இருக்கு பாரு, அங்க லைட் போட்டு பாரு.
கட்ட முடியும் தட்டோட.
தட்டோட இல்லை, இலைய மட்டும் கட்டு.
இந்த லாஸ்ட்ல போடு.
இந்தா.
கட்டு.
அவங்களால கட்ட முடிஞ்சா கட்ட மாட்டாங்களாமா? ரெண்டு கையும் பிடிக்கணும்.
போதுமா?
ரொம்ப டைட்டா கட்டாத, இலை பிச்சுக்கும்.
டைட்டா கட்டாத, இலை கீச்சிடும்.
ஐயோ. ம் போடு.
கத்திரி எடுத்துனா போய்.
லூஸாக தான் கட்டணும். டைட்டாக கட்டினா இலை பிச்சுட்டு போயிடும்.
ஷூ சரி.
கட்டேன் கட்டேன். ஆல்ரெடி பிஞ்சு தான் இருக்கும்.
இப்படி இருமா, இப்படி போட்டாதாம்மா வாசனை வரும். போடு.
அவ்வளோதானா? ஆ.
நல்லா எடுத்துட்டு இப்போ வெறும் எண்ணெயில் வரைக்கும் அதை போட்டு எடுத்துடணும்.
மறுபடியும் அதை வேக வைக்கணுமா?
அம்மாவுக்கு தேவையான டிஷ்ஷு செய்யறோன்னாவே விசிறாங்க மேடம்.
வர்றா பாசமலர். இது வேகணுமா? இதையும் திருப்பி போடணுமா?
ஆமாம், இதையும் திருப்பி போடணும் இலையோட.
என்ன வெடியுதா?
ஆமாம்.
மூடி விடுமா?
ஏய், மூடலாம் கூடாது.
ஏய்.
கேஸ் சொல்றியா?
வெடிக்குதா?
வெடிக்குமா?
என்ன பாமா போட்டுக்கிறேன் வெடிக்கிறதுக்கா?
தீபாவளிக்கு வெடிக்காத இப்ப வெடிக்கிறேன்.
அதான் சொன்னேனே, எண்ணெயை காய விடு, ரோட்ல எடுத்துட்டு போய் வச்சுட்டு.
இத்தனை நாளா சோறு குழம்பு ஆக்குவேன், வேறு தண்ணியா ஊற்றுவோம். அன்னைக்கெல்லாம் ஏத்தாந்து விசில் அது குழந்த. இன்னைக்கு மீன் அது கேட்டது செஞ்சு தரேன் பிறகு பாரு அக்கறை.
6 மாசம், ஒரு மாசம் 2 மாசம் இல்ல,
6 மாசம்.
இது எங்கேயோ கேள்விப்பட்ட டைலாக் ஆச்சு.
இது உனக்கு இல்லை, சிந்தாக்கு தான்.
எஸ், ஓகே.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? பரவாயில்லையே, சண்டை போடாம பரவாயில்ல.
நான் அவளை விட்டு திங்க மாட்டேன், அதனால அவளை என்னை விட்டு திங்க மாட்டா.
சும்மா சொன்னேன், உங்க 2 பேருக்கும் தான். நான் 2 மீன் போட்டேன், அதனால தான். அதனால மசாலா வெங்காயம் தக்காளி ஒன்றுத்தையே சரியா போச்சு.
அப்ப இது சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க. எடுத்து
நான் வெறும் மீனாச்சும் குழம்பு இருக்கிற மீனாச்சும் போட்டு சாப்பிட்றேன். என்னால பசி தாங்கலமா.
வாய்க்கு ருசியா ஒண்ணுன்னு கேட்கல, அது செய்யற வரைக்கும் பொறுத்தா என்ன?
நான் இது கேட்கவே இல்லையே, நான் இதை கேட்கவே இல்லையே, நான் இதை கேட்கவே இல்லையே.
அப்படியே கண்ணு விறு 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 விறு. நீ கேட்டது முழு மீன் பொரிச்சு கொடுன்னு கேட்டேன்.
நான் எப்ப கேட்டேன்? நாளைக்கு கேட்டேன். நாளைக்கு 7:30 மணிக்கெல்லாம் கோயில் அண்டக்கணுமா?
ஒரு நிமிஷம் இரு. நாளைக்கு நாகல் சதுர்த்தி, புரியுதா? நாளைக்கு கவுச்சி சாப்பிடக்கூடாது, அதுக்கு தான் இன்னைக்கு சாப்பிட்றது.
நாளைக்கு கோவிலுக்கு போகணும்.
எப்பா
நாளைக்கு
அது தெரியுது காலையா
காலையில 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவீங்க உங்க அப்பா கூடவே.
கிளம்பிட்டு
யூனிஃபார்ம் தான் போட்டுன்னு கிளம்பிடுவோம்.
ஆ நானுமா
ஆமா,
உங்ககிட்ட யார் அப்புறமா திட்டு வாங்கிக்கிறதா?
என்னத்துக்கா
திருப்பி போட்டு இலை பிச்சுக்கிச்சுனா பாடி
கத்தி பிடிச்சிக்கோமா.
இது ஃபர்ஸ்ட் இந்த இதில் நிற்கணும்.
பொறுமை பொறுமை.
பாடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
அவ்வளோ பயமா? கரெக்டா வீடியோல எப்படி சொன்ன அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா பண்ணிட்டியா? காலைல வதக்கும் போது சொல்லுவேன் என்ன, அனிதா குழம்பு தாளிக்கும் போது கடாய் அங்க இருக்கும், ஆள் இங்க இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த
எதுவும் இல்லை, ஜஸ்ட் கடுகு போடுவா. அங்க கடுகு போட்டு என்கிட்ட நான் எங்க சாமான் கழுவின்னு இருப்பேன், இங்க வந்து நிப்பா.
அதை பார்த்தாலே எனக்கு அப்படி பயம் வருதுமா, ஏனே தெரியலம்மா.
ஆள் பார்க்கறதுக்கு தான் ரவுடி மாதிரி.
மேடம் பட்டாசுக்கு பயப்படுறாங்களோ இல்லையா, இதுக்கு பயப்படுவாங்க.
பேசுறதெல்லாம் பேசிடுறேன், வெடிக்கிறதெல்லாம் வச்சிடுறேன். இந்த கடுகுக்கு மட்டும் என்னைக்கு மட்டும் ஏன்னா இப்படி பயப்படுறேன் அது எனக்கே தெரிய மாட்டேங்குதுமா.
ஏன்னா கொப்பளம் வந்துருமே.
அப்படின்லாம் இல்லை, ஒரு நாள் தண்ணி ஊத்திட்டேன் எண்ணெய் இல்லை, அதனால வேண்டாம்மா கையா சை சொல்லிட்டு போட்டேன். தங்கம்
லைட்டா உப்பு கம்மியா இருக்கு.
மதியம் என் கிளாஸ் ஜீவா திரும்ப பண்ணிச்சா வா, நாங்கெல்லாம் கத்தினே இருந்தோம் பாரு.
கொலை பண்ணிட்டாங்கோ.
அம்மா இதோ கடலை ஓம் சக்தி உனக்கு கண்ணு இல்லை. கிளாஸ்ல உட்காந்து விளையாண்டு இருந்தோமா நாங்க எங்க பாட்டு விளையாண்டு அது எழுதி நின்றுச்சு.
எதுக்கு?
எழுத உள்ள
விராணி என்ன பண்ணி ஜீவா எழுத விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ண பெஞ்ச் ஆட்டினே இருந்த பாரு. ஐயோ கடவுளே ஓம் சக்தி உனக்கு கண்ணு இல்லை, எனக்கு மேல பார்த்து சொன்னாங்க. எல்லாருமே அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க, பார்த்துன்னு இருந்தாங்க.
நல்லா தான் இருக்குது.
நல்லாவே இல்லைன்ற மாதிரி சொல்றியா?
உப்பு தான் கம்மியாச்சு.
எனக்கு கண்கள் இரண்டும் எரிகிறது. ஐயோ, நான் போய் கரு திறந்து விட்டுறேன்.
ம், கட் பண்ணிட்டு வா.
எப்படி கேட்ச் பண்ண பாத்தியா? ஊட்டுமா? விட்டு சாப்பிட்றேன்.
ஊட்டிட்டு தானே சாப்பிட்டுட்டு இருக்கேங்க.
நான் பண்றேன், நான் தான் பண்ணுவேன். வருமா வாமா வாமா.
பத்தியா, அதெல்லாம் வேலை முடிகிற வரைக்கும் விசிறிங்க. தேவஸ்தானம் அந்த கணக்கில் பண்ணிட்டேன். இப்போ நிப்பேன் வேலை
பண்ணடி அம்மா.
யாஹூ.
எடு, ஓப்பன் பண்ணு. மூஞ்ச பாரா, எவ்வளோ புன்னகை, எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ சிரிப்பு.
சுட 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 இருக்கு. ஐயா, ஐ முத்திஞ்சு போய்க்குதா?
ஏய், அப்படிதான் இருக்கும்டியா.
ஓ அப்படியா?
அப்படியா இல்லை அப்படியே?
என்ன பண்ணணும் இப்போ?
சாப்பிட்ணும்.
அப்படியே வா,
அவ்வளோதான்.
ஆமாம், இலையோட யார் திங்குற?
இலையோட வா.
இலையோட திங்க முடிஞ்சா திங்க, யார் வேணான்னு சொன்னா?
விடு, இதே இது பண்ற விடு.
டேய் மசாலா
அது இருக்கட்டும், மசாலா இருக்குது பைத்தியமா நீ.
அது பிச்சுக்கிச்சுமா, நான் என்னம்மா பண்ண முடியும்? பைத்தியமான்னு கேட்குறேன்.
எத்துன்னு போ, எத்துன்னு போய் சாப்பிடு போ.
அப்படியே
உனக்கு இல்லை. டேடி மொட்டை
செஞ்சது மம்மி, கூப்பிடுறது டாடி.
நான் செஞ்சேன்,
பாடி.
நான் தான் செஞ்சேன்.
ஹாய், போய் சொல்ற.
சும்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
தின்னு.
பாரு, நல்லா இருக்கா?
டேய் டேய் ஓடி விடு, என்கிட்ட வராத, ஓடி விடு.
நீங்க சாப்பிடுங்க. இந்த பாரு, சோத்துன்றியோ இல்லையோ, நீ கேட்டோம்னா இவ்வளோ நேரம் வேலை மட்டும் செஞ்சுக்கிற. ரெண்டு பேரும் திங்குறீங்க சரியா? நீயும் சாப்பிட்ற.
இதுவே பத்தாது.
என்னென்ன பண்றா பாருங்க.
இந்தா.
சூடாகுதியா?
அதெல்லாம் சின்னதா சுட சுட இருந்தாலும் நல்லா இருக்கா?
நல்லாக்குதா?
நான் தான் செஞ்சேன்.
பாடி போய் சொல்றா, போய் சொல்றா.
யார் செஞ்சா?
நானும்
வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும் டி.
நீ போய் சொன்னாலும் மிஷின் போய் சொல்லாது பாத்துக்க.
மிஷின் இல்லாம கம்ப்யூட்டர்மா
கம்ப்யூட்டர் போய் சொல்லாது பாத்துக்க.
ரெண்டுமே இல்லம்மா, போனுமா
பைத்தியம், ஒரு பக்கமா வந்து நடுவுல உட்காந்து இது பண்றா பாரு.
முடிஞ்சா? நீ போடி போ, நாங்கள் உட்காந்து சாப்பிடணும்.
எனக்கு தண்ணி எடுத்து நான் கை கழுவி நான் உள்ள போறேன்.
உனக்கு பாதி வைக்கிறோம்.
தண்ணி எடுத்துருவா.
போயிட்டா. அம்மா, எங்க அக்கா பார்க்கணும் சாமியார் மாதிரி.
மேலே ஷால் போடலன்னு டவல் போத்தி வச்சுங்கிறேன்.
நான் குளிருக்கு போறதுக்காக நினைச்சேன். ஐயா ஒரு நாள் சொன்னாரு, என்னைக்குன்னா ஒரு நாள் இந்த மாதிரி தூய தமிழ்ல பேசி பாருங்க, உடனே வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, ஐயா ஸ்கூலுக்கு போனா
ஷால் போடல.
ஐயோ என் பொண்ணுக்கு மங்காத்தா பிடிச்சிட்டு இருக்குது, பேய் பிடிச்சிட்டு இருக்கு, காத்தாண்டிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. சாமியார் கிட்ட கூப்பிட்டு போனா நீ சொல்லுவாங்க.
அந்த ஸ்கூலுக்கு போனதுதான் ஐயா, அவங்க ஐயா நோ பண்ணிட்டாரு, என் பொண்ணு செந்தமிழ்லயே பேசுது.
ஆனா அப்படி இல்ல. நான் ஐயா என்னவோ சொன்னாராம், உங்க வீட்டுல போய் தோழ தமிழ்ல பேசுங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு, என் பொண்ணு வந்து இங்க வந்து பைத்தியம் ஆயிட்டாளேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க வீட்டுல. அதுதான் சொன்னாங்க.
சரி சாப்பிடுங்க.
ம், சோறு முடிஞ்சு.
ஃபினிஷ், அவ்வளோதான்.
பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
அம்மா பார்க்க சிரிப்பாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதான்.